Hi friends, welcome to my channel. இன்றைக்கி செய்ய போன குழம்பு வந்து தேங்காய் அரைக்காமல் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். தட்டைப்பயிறு புளிக்குழம்பு செய்ய போகிறோம். அதுக்காக கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறமா மல்லித்தூள், ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். கால் கிலோ தட்டைப்பயிறு எடுத்து வச்சுருக்கிறேன். க்ளீன் பண்ணி நல்லா அலாசிக்கோங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா வந்து குக்கர் எடுத்து போட்டுக்கோங்க. தட்டைப்பயிறு போட்டு தண்ணியை ஊற்றி சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி போட்டுக்கோங்க. பத்து நிமிஷத்து குழம்பு ரெடி ஆகிடும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே போட்டுக்கோங்க. போட்டு ரெண்டு விசிலை போட்டுக்கோங்க. இப்போ வந்து புளி ஊற வச்சுக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுக்கோங்க. அந்த புளி ஊறட்டும். அதுக்கப்புறமா வந்து சட்டியை வச்சுக்கோங்க. சட்டி நல்லா சூடாயிருச்சு பாருங்கள். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகை போட்டுக்கோங்க. பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சு. அப்புறமா வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறமா வெங்காயத்தை போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டேன் நான். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் உப்பை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லா ஸ்பைசஸ் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாடை போகட்டும். பாருங்கள், அந்த பச்சை வாடை போயிருச்சு. இப்போ வந்து புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம்.
இந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இது நல்லா கொதி வரட்டும். இந்த மசாலா பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து வேக வச்ச தட்டைப்பயிரை ஊற்றிக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. பாருங்கள், இப்போ வந்து சுட சுட தட்டைப்பயிர் குழம்பு ரெடி. Thank you for வாட்சிங்.